Hi friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்ப ரொம்ப டேஸ்டியான கடைகளில் கிடைக்கக்கூடிய இனிப்பு பூரி தான். வாங்க என் ஸ்டைலில் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அந்த கப்பில் 1.5 கப் அளவு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். கோதுமை மாவு உங்களுக்கு பிடிக்கலன்னா மைதா மாவு எடுத்துருக்கலாம். இது கூட 1/4 ஸ்பூன் உப்பு, 1 ஸ்பூன் அளவுக்கு நான் வெண்ணெய் எடுத்திருக்கேன். வெண்ணெய் இல்லைனாலும் பரவாயில்ல, காய்ச்சின எண்ணெயை ஒரு 2 ஸ்பூன் இதில் விட்டுக்கோங்க. இப்போ உப்பு வெண்ணெய் இது எல்லாமே மாவில் படுற மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு சப்பாத்தி மாவை எந்த அளவுக்கு பிசையுமோ அதே அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போது இந்த மாதிரி பிசைஞ்சிட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே அதை ரெஸ்ட் விட்டுருங்க. இதுக்கப்புறம் அந்த மாவை சப்பாத்தி கல்லில் வச்சு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சப்பாத்தி எப்படி உருட்டுமோ அதே மாதிரி அந்த பதத்துக்கு கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ கல்ல மாவு வச்சு சப்பாத்தியை ஒன்று ஒன்றா தேய்ச்சிக்கோங்க. நம்ம பீஸ் போட்ட எல்லா மாவையும் இந்த மாதிரி சப்பாத்தி மாதிரி தேய்ச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் ஒவ்வொரு சப்பாத்தியாக கல் மேலே வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக மாவை அது மேலே ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. மாவு எல்லா இடத்துலையும் படுற மாதிரி தேய்ச்சிட்டு இப்போது தேய்ச்சி வச்சுருக்கிற சப்பாத்தியை இந்த சப்பாத்தி மேலே வச்சுக்கோங்க. இப்போ இது மேலேயும் கொஞ்சமாக மாவு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு இன்னொரு சப்பாத்தியும் அது மேலே வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு இப்போது டைட்டாக கேப்பே இல்லாத மாதிரி இந்த மாதிரி சுருட்டிக்கோங்க. இந்த மாதிரி டைட்டாக சுருட்டிட்டு இந்த மாதிரி 2-3 வாட்டி உருட்டினிங்கன்னா கரெக்டாக நல்லாவே ஒட்டிட்டு வந்துடும். இப்போது கத்தி எடுத்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பார்த்தாலே தெரியும், நல்லா லேயர் லேயராகவே வந்துடும். இந்த மாதிரி எல்லா மாவுமே கட் பண்ணி வச்சுட்டு லைட்டாக இந்த மாதிரி ஒரு ப்ரெஸ் கொடுத்துக்கோங்க. இல்லைன்னா எண்ணெயில் போடும்போது அப்படியே பிரிஞ்சு பிரிஞ்சு வந்துடும். இந்த மாதிரி லைட்டாக ஒரு ப்ரெஸ். இப்போது வாணலியை அடுப்பில் வச்சுட்டு இதை பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காயறதுக்குள்ளே சர்க்கரை பாகு ரெடி பண்ணிப்போம். நான் 1 டம்ளர் அளவு தண்ணி, 1.5 கப் அளவு சர்க்கரை, 1.5 கப்பு சர்க்கரை போட்டுக்கோங்க. சர்க்கரை பாகு ரெடி ஆகிறதுக்குள்ளே எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த மாவு எல்லாத்தையும் எண்ணெய்க்குள்ளே விட்டுருங்க. எண்ணெய் காஞ்சதும் அடுப்பை நீங்கள் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. இல்லைன்னா மாவு உள்ளே வேகாமல் மேலே மட்டும் கலர் வந்துடும். இப்படி ஒன்று ஒன்றா பொறுமையாக போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. இந்த பூரியை போட்டதும் கரண்டியை விட்டு கிண்டாமல் ஒரு 3 நிமிஷம் அப்படியே வெந்ததுக்கப்புறமா கலந்து விடுங்க. இல்லைன்னா ஒரு மாதிரி உடஞ்சிரும். இப்போ பார்த்தாலே கொஞ்சம் கொஞ்சமாக கலர் மாற ஆரம்பிக்குது.
இப்போ சர்க்கரை பாகு வந்து பாகு பதம் பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. ஒரு மாதிரி தொட்டாலே ஒரு மாதிரி பிசு பிசுன்னு இருக்கும் இல்லைங்களா, ஒரு கம்பி பதம்னு சொல்லுவாங்க, அந்த பதம் வந்தாலே போதும். இப்போ அது ரெடி ஆகட்டும். பார்த்திங்கன்னா நம்ம உள்ளே போட்ட பூரியெல்லாம் நல்லாவே வெந்து கலர் மாறிடுச்சு. இப்போ மிச்சம் மீதி இருக்கிற எல்லா பூரியுமே எடுத்து எண்ணெயில் போட்டு பொரிச்சுக்கோங்க. இப்போ பார்த்தாலே தெரியும் அந்த லேயர் அப்படியே இருக்கும். இப்போ இது ஆறுனதுக்கப்புறம் சர்க்கரை பாகில் போட்டுக்கலாம். சர்க்கரை இதோ இந்த மாதிரி ஒரு கம்பி பதம் வரணும். இப்போ சர்க்கரை பாகு ரெடி ஆயிடுச்சு. இது கூட ஒரு ஹாஃப் லெமன் பிழிஞ்சிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம பொரித்து வச்சுருக்கிற ஒவ்வொரு பூரியும் இதுக்குள்ளே போட்டு ஒரு 3 நிமிஷம் கழித்து அதை வேறு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. மிச்சம் மீதி இருக்கிற பூரியும் இதே மாதிரி பொரித்து எடுத்து சர்க்கரை பாகில் போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, டேஸ்டியான இனிப்பு பூரி ரெடி. அப்புறம் என்ன, சர்வ் பண்ண வேண்டியதுதானே. சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.